அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு PVR food street மிக மிக அருகில் மற்றும் திருவள்ளுவர் சாலை 40 அடி ரோட்டில் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் 2 கிரவுண்ட் இடங்கள் விற்பனை. CMDA approval உள்ளது, சப்டிவிஷன் செய்யப்பட்டுள்ளது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டாக பிரித்து தரப்படும். South facing. விலை இந்த கடப்பா ரோட்டிலேயே மிக மிக குறைந்த விலை. ஒரு சதுரடி விலை 6300 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக விரைவாக வாருங்கள், நம்ம இடத்தை பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு PVR food street அருகில் உள்ள 40 அடி ரோடு திருவள்ளுவர் சாலையில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வாகனங்களை பாருங்கள். அனைத்துமே பெரிய அதிகமான வாகனங்கள் செல்கின்ற இந்த 40 அடி ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் அண்ணா சிலை, அண்ணா ஸ்டாச்சு ஒரு லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த 40 அடி ரோட்டில் அனைத்து விதமான கடைகள் உள்ளன. சுமார் 3 கிலோமீட்டருக்கு பஜார் உள்ள இந்த 40 அடி ரோடு. அதில் இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில், இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை, அதுவும் மிக மிக குறைந்த விலை. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம், இடத்திற்கு வந்துவிட்டோம். இங்கே அருகில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிகவும் அருமையான இடம். இது நமது இடம். இந்த இடத்திற்கு எதிரில் உள்ள பில்டிங்.
வாடிக்கையாளர்களே, மொத்தம் ஒரே இடத்தில் இது ஒரு கிரவுண்டு உள்ளது, இரண்டாவது அங்கே ஒரு இடம், மொத்தம் 2 கிரவுண்டு இடம். தற்சமயம் இந்த ஒரு கிரவுண்டில் ஒரு அரை கிரவுண்ட் புக்கு ஆகிவிட்டது. இப்பொழுது அரை கிரவுண்டில் பிரித்து தரப்படும். அப்பொழுது அரை கிரவுண்டில் 3 பிளாட்டுகள் உள்ளன. 20 அடி road, south facing, CMDA approval, subdivision செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் விலை இந்த 40 அடி ரோடு திருவள்ளுவர் சாலை மிக மிக அருகில், மிக குறைந்த விலை 6300 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர், இந்த விலை திரும்பவும் கிடைக்காது. 6300 ரூபாய் ஒரு சதுரடி விலை. பின்னாடி ஸ்கூல் கிரவுண்டு, இது ஒரு கிரவுண்டு, இதையும் பாதி பாதியாக பிரித்தரப்படும். வாடிக்கையாளரில் மிக மிக குறைந்த விலை, அருமையான இடம். பின்பக்கம் ஃபுல்லாக காலி ஸ்கூல் கிரவுண்ட் இருப்பதால் பின்னாடி பில்டிங் வராது, வெளிச்சம் நன்றாக இருக்கும். சுற்றி உள்ள இடம், அருகில் உள்ள இடம் சுத்தம் செய்துவிட்டார்கள். அடுத்தடுத்த பில்டிங் கட்டுவதற்கு தயாராகிவிட்டது. அடுத்த இடமும் இந்த இடமும் பில்டிங் கட்டுவதற்கு தயாராகிவிட்டது. மிக குறைந்த விலை. மிக விரைவாக வாருங்கள், வந்து இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அருகில் உள்ள பில்டிங் ஸ்கூல் வந்து கல்கி ரங்கநாதன் மான்ஸ்போர்ட் higher secondary school compound அருகில் நமது இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.